பூச நட்சத்திரம், அதாவது பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது நல்லது, குரு வழிபாடு செய்வது நல்லது. இப்ப இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாமே சாம்பார் சாதம், ஆப்பிள் சார்ந்த பொருட்கள் உணவு தானமாக கொடுக்கலாம். உளுந்தால் ஆன பொருட்கள் தானமாக கொடுக்கலாம். அதாவது உளுந்த வடை தானமாக கொடுக்கலாம். எந்த கோவிலுக்கு சென்றாலும் அரச மரம் நட்டு வளர்ப்பது நல்லது. இப்ப பூச நட்சத்திரத்துக்கு சாதகமாக செயல்படக்கூடிய நட்சத்திரம் அஸ்தம், திருவோணம், ரோகிணி. இந்த மூன்று நட்சத்திரங்களும் சாதகமாக செயல்படுகிறது. இப்ப இந்த அஸ்த நட்சத்திரத்து சூரிய பகவான் அதி தேவதையாக வரக்கூடியவர். அந்த சூரிய பகவானுக்கு நிகராக இருக்கக்கூடிய அத்தி மர செடியை நட்டு வளர்க்கலாம். திருவோண நட்சத்திரத்தில் மகாவிஷ்ணு வழிபாடு எடுத்துக்கொள்வது நல்லது. எருக்கஞ்செடி நட்டு வளர்ப்பது நல்லது. எந்த ஒரு விஷ்ணு கோவிலுக்கு சென்றாலும் எருக்கஞ்செடி நட்டு வளர்க்கலாம். விநாயகர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தாலும் எருக்கஞ்செடி நட்டு வளர்ப்பது நல்லது. வெள்ளருக்கு செடி. ரோகிணி நட்சத்திர அதி தேவதை வந்து கிருஷ்ண பகவான். இப்ப கிருஷ்ண பகவான் வழிபாடு செய்வது நல்லது. பொதுவாக பூச நட்சத்திரம் பிறந்தவர்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறது, சூரிய பகவானை வழிபாடு செய்யறது, மகாவிஷ்ணு வழிபாடு செய்யறது, கிருஷ்ணர் வழிபாடு செய்வது நல்லது. நாவல் மர செடி நட்டு வளர்ப்பது நல்லது. இப்ப பொதுவா இப்போ ஒரு மருத்துவமனை சென்று நோயாளிகளை பார்த்து அந்த நோயாளிகளை நலம் விசாரித்தாலே நற்பலன் கொடுக்கும். நோயாளிகளை விசாரிப்பது, நோயாளிகளுக்கு ஆரஞ்சு பழம் தானம் கொடுப்பது நல்லது. எந்த கோவிலுக்கு சென்றாலும் சந்தன அபிஷேகம் செய்வது நல்லது. இல்ல சந்தன தானமாக கொடுப்பது நல்லது. அம்மனுக்கு வஸ்திர தானம் கொடுப்பது நல்லது. திருமணம் ஆகாத பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் ஆகுவதற்கு உதவி செய்தல். திருமணம் ஆகக்கூடிய பெண்களுக்கு பட்டு புடவை தானமாக கொடுப்பது நல்லது. இல்ல அந்த பெண்களுக்கு வந்து பட்டு புடவைக்கு ஏதாவது ஒரு வகையில் பண உதவி செய்வது நல்லது. பால் சார்ந்த உணவு நல்லது. பாலால் ஆன உணவுப் பொருட்கள் தானம் கொடுப்பது நல்லது. படிக்கின்ற ஏழை பிள்ளைகளுக்கு படிப்பு உபகரணங்கள் தானமாக கொடுப்பது நல்லது. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் துப்புரவு பணியாளர்களுக்கு உதவி செய்வது நல்லது. ஏன்னா பூசம் வந்து சனியினுடைய நட்சத்திரமாக இருப்பதனால் துப்புரவு பணியாளர்களுக்கு உதவி செய்வது நல்லது. அன்னதானம் பண்ணுவது நல்லது. துப்புரவு பணியாளர்களுக்கு செப்பல் தானம் கொடுப்பது நல்லது. இது எல்லாமே பூச நட்சத்திரக்காரர்கள் செய்தால் அவங்க குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும், கடன் சுமை குறையும்.